தினம் ஒரு சுவடுகளில் தேனீக்களுடைய விஷயங்களை பற்றி இன்றைக்கி பேசுவோங்க. தேனீக்களுடைய கூட்டம் எப்பேற்பட்டதுங்கிறதுக்கு எல்லாருமே ஒரு பகுப்பாய்வு செய்து பார்க்கலாங்க. தேனீக்களுடைய பகுப்பாய்வில் அதனுடைய தன்மை எதை சேர்ந்ததுங்க? தேனை சேகரிக்குது. அது தேனுக்கு சேகரிக்கிற ஒவ்வொரு தேனுடைய தன்மையும் எப்பேற்பட்ட ருசி இருக்கும், அதனுடைய ருசி அதனை அது உணரும் பொழுது அதற்கான தன்மையை ஒவ்வொரு பூவிலிருந்து அது எப்படி எடுக்கின்றதோ, உங்களுக்குள் இருப்பது எப்பேற்பட்ட ஒரு மாபெரும் சுவாசம், அதற்குள்ளே இருக்கிற ருசி நீங்கள் அதை உணரும் பொழுது தாங்க உங்களுக்குள் அப்பேற்பட்ட ஒரு மகத்துவத்தை அறிய முடியுங்க. தேனுக்குள் இருக்கிற ரகசியம் தேனுக்கு தெரியுதுன்னா உங்களுக்குள் இருக்கிற ரகசியம் நீங்கள் உங்களை உணரும் பொழுது தாங்க தெரிஞ்சுக்க முடியும். உணரும் சக்தியை யார் ஒருவன் உள்ளிருந்து காண்கின்றானோ உங்களுள் இருந்து நான் அதை அறிவிப்பேன்னு ஒருவர் உங்களை சுட்டி காட்டுவாருங்க. எப்பவுமே சுட்டி காட்டுறவரை மட்டும் உங்களை காட்டாமல் உங்களையே மறைபொருளாக இருந்து காட்டிவிட்டால் நீங்கள் யாருங்கும் பொழுது அவரே உங்களிலிருந்து மறைபொருளாக தெரிவாருங்க. வாடகை வீடு ஒன்று வழக்கொன்றாம் தெருவுக்குள் நாடி உங்களை தேடி வரும்பொழுதெல்லாம் உங்களுக்குள் நாட்டாமை செய்கின்றதுன்னு சொல்லுவாங்க. இந்த வாசகம் உங்களுக்குள் புரியுதோ இல்லைங்க, மறு விளக்கம் கூட தரேங்க. நம்ம உடம்பு வாடகை வீடுன்னு வச்சுக்கோங்க. உங்களை தேடி ஒரு வாசமிக்க ஒருத்தர் உங்களோடு வராங்க. இந்த வாடகை வீடு அழிவதற்குள் அவரை நீங்கள் தேடிக்கொண்டீர்களானால் மீண்டும் இதை விட ஒரு பெரிய வீடை கூட உங்களால் உருவாக்க முடியும். அதுதாங்க அழியாத பெருஞ்செல்வம், அருட்பெருஞ்சோதி. இதை யாருங்கிறத கண்டுபிடிச்சிங்கன்னா அவர் தான் உங்களுக்குள் இருக்கிற குருவாக தெரிவாருங்க. அனைவருக்கும் குருவே சரணம், குருவடி சரணங்க.